என்னம்மா குளிரு. ஆமாட்டி, எனக்கு எப்படி உடம்பெல்லாம் நடுங்குது டி. ஐயோ, நாளைக்கு வேற எக்ஸாம் இருக்கே. அதுல இந்த மாதிரி பனி வந்து எக்ஸாம் எழுதாம விட்டா நல்லா இருக்குமே. டென்த்ல வேற ரொம்ப கஷ்டமான கொஸ்டின் வேற கேட்பாங்களே. வாட்டி வீட்டுக்கு போலாம், குளிர்கிட்டி. எப்பாடா, வீட்டுக்கு வந்தா தானே அப்படியே ஜாலியா இருக்கு, ஜாலியா. காலங்காத்தால ஆறு மணிக்கு எக்ஸாம் வச்சிருக்கிறாங்க. நான் பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்குவேன். எப்படி ஆறு மணிக்கு எந்திரிச்சு எக்ஸாம் எழுத போறேனோ? மக்களே வாங்க மக்களே, சத்த உறங்கலாம். காலங்காத்தால வேற பூமாரிக்கு எக்ஸாம் வச்சிருக்காங்க. சை, பனியில பூமாரி எப்படி எக்ஸாம் எழுத போறாளோ? பூமாரி நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகணும். ஃபெயில் ஆயிட்டு வந்தீன்னு வச்சுக்க, தொடப்ப கட்ட பிஞ்சிரும். அடி பிஞ்சவளே வாடி. வந்துட்டேன் போதுமா? எனக்கு சீக்கிரமாவே காலையிலே ஆன மாதிரியே இருக்கு. அப்பா, காலங்காத்தாலே தலைவலி சேர்த்தோட. மாதிரி எந்திரி, உனக்கு எக்ஸாம் இருக்குல்ல? சரிம்மா, நான் அப்படின்னா எக்ஸாம் எழுத போவேன். அடி பிஞ்சவளே போடி. சரி, நான் போயிட்டு வரேன், பாய். ஸ்டூடண்ட்ஸ் எல்லாரும் எக்ஸாம்க்கு ரெடியா? பூமாரி எந்திரிடி, காலங்காத்தால தூங்கிட்டு இருக்காத கிளாஸ்ல வந்து. மேடம், நான் ஒரு டெக்னிக் வச்சிருக்கேன், அத பார்த்தா தூங்கவே மாட்டோம். குமாரி நாதாண்டி. அது மாஸ்க் தான் டி, பயப்படாத டி. நம்மள சாவடிக்கிறாங்களே. என்ன நோண்டறதுக்கே வருவீங்களாடி? டி, நீ தூங்கிக்கிட்டு இருந்தனால தான் மேமே என்கிட்ட சொன்னாங்க. ரொம்ப சௌரியம். சரி சரி, எல்லாரும் எக்ஸாம் எழுதுங்க. முத வெளியில போ, ரெண்டு பேரும் தனித்தனியா உட்காரணும். அப்படி சேர்ந்து உட்காந்தீங்கன்னு வச்சுக்க. என்ன லாஸ்ட் பெஞ்ச்ல ரெண்டு பேர்த்த காணோம். Present ma'am. May come in. Ah, not coming. Ma'am, என்ன மேம் பொசுக்குன்னு இப்படி சொல்லி விட்டீங்க? உங்க துள்ளிவே இல்ல. அப்படின்னா என்ன இந்த ஸ்கூல்ல இருந்து டிசி வாங்க அனுப்பிச்சீங்க. Jolly jolly. Kumar, நீ போய் உன் பிளேஸ்ல உட்காரு, உன்னை நான் வச்சுக்கிறேன்.
Okay ma'am.
டா சொட்ட மண்டை, ஆ, என்னவே நீ எதிர்த்து பேசுறியா? மேம் அடிக்காதீங்க மேம், வலிக்கி வலிக்கி. டேய் போடா, பொழச்சு போடா, டேய் போய் எக்ஸாம் எழுதுடா. ரொம்ப சௌரியம். ஏய், உனக்கு ஏதாவது தெரியுமாடா? எனக்கு ஒண்ணும் தெரியாது பூமாரி. லூசு, நான் உன்கிட்ட கேட்டேன், நான் குமார் கிட்ட கேட்டேன்.
எனக்கும் ஒன்றும் தெரியாது பூமாரி.
ஸ்டூடண்ட்ஸ் எல்லாரும் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர்லாம் வந்துச்சுல?
வந்துருச்சு மேம்.
நம்மளுக்கு வேற எதுவும் தெரியாது. எப்படியோ எக்ஸாம்ல ஃபெயில் தான் ஆக போறோம். கிறுக்கி விடுவோம். என்ன வரையறது கேட்டிருக்காங்க. எப்படி வரைய போறேன்னு அதையும் கிறுக்கி விட்டுருவோம். அப்பா. ஊ, காலையில சாப்பிடுறது இப்பதான் ஏப்பமே வருது. அப்பா. ஹம், எனக்கு அப்படியே எக்ஸாம் எழுதுறப்ப அப்படியே தூங்கிடுவேன். ஹம், காலையில ஆறு மணி வச்சுட்டனால இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆ- ஆறு மணிக்கு எந்திரிச்சிருக்கேன். எல்லா நாளும் ஒம்பது பத்து பன்னெண்டு மணிக்கு தான் எந்திரிப்பேன். What is a bus கசுமுசா குசு குசா கசுமுசா கிசு குசா குசு குசு கலகல கிரிக்குட என்னது what is a focus car ஆமி தெரியாது. ஆ, அடுத்து என்ன கேட்டிருக்கீங்க? குவா சாப் சாப் சாகவா. ஸ்டூடண்ட்ஸ், எக்ஸாம் டைம் முடிய போகுது. அதை சொல்ல மறந்துட்டேன். சோ பெல் அடிச்சோட எல்லாருமே பேப்பர் என்கிட்ட கொடுத்துடுறீங்க. பெல் அடிச்சிட்டாங்க, எல்லாரும் தாங்க. ஆ பச்சுக்கு பிச்சுக்கு ஆ இச்சுக்கு சச்சு மாரி வாப்பு மாரி வாப்பு மாரி, எக்ஸாம்ல கரெக்டா எழுதுனியா? அபஜானா. ஆ, எல்லாமே கரெக்டா எழுதிருக்கேன். தப்பா இருந்துச்சுன்னு வச்சுக்க, முன்னாடியே சொன்னேன், தொடப்பக்கட்டை இருக்குல்ல விளக்கமாறு, அது பிஞ்சிரும். எப்படி ரிசல்ட் கொடுப்பாங்க தெரியல. எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு தான். மம்மி மம்மி, இன்னைக்கு ஒரு நாள் நான் ஹால்ல படுத்துக்கவா? போடு, யார் வேணும்? ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, அப்பனா நான் தூங்குறேன். அப்பாடா. ஆ, இன்னைக்கு தான் ரிசல்ட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். தெரியல. ஹலோ மேடம், சொல்லுங்க மேடம். பூமாரிக்கு ரிசல்ட் வரப்போகுது, கொஞ்சம் ஸ்கூலுக்கு வர முடியுமா? ஆ, நான் அனுப்பி விடுறேன் மேம். எந்திரி, உங்க மேடம் கூப்பிடுறாங்க பாரு ஸ்கூலுக்கு. எவ்வளவு நேரமா கூப்பிட்டு எந்திரிக்கவே மாட்டேங்கிறா. பக்கி பக்கி. என்னம்மா? அந்த பயம் இருக்கான. ஸ்கூலுக்கு கூப்பிடுறாங்க, எந்திரிச்சு போ. ஓகே, போறேன். சுபி, நீ நூறுக்கு ninety nine. Thank you ma'am. So இப்போ நீ நைன்டி நைன் மார்க் எடுத்தனால உனக்கு ஒரு கிண்டர் ஜாய் டைரி மில்க் வாங்கி தரேன். Thank you. Lucy, நீ நூறுக்கு ninety eight. Thank you ma'am. அவனுக்கு சொன்னதான் உனக்கும் சொல்றேன், உனக்கும் ஒரு கிண்டர் ஜாய் ஒரு டைரி மில்க். நீ வந்து எவ்வளோ மார்க்னா நூறுக்கு அதே நைன்டி எயிட். ஸோ உனக்கு ஒரு டைரி மில்க், ஒரு கிண்டர் ஜாய். மாரி, நீ மட்டும்தான் பூமாரி எல்லாவோட கூடையும் முட்டை மார்க் எடுத்திருக்க. அவங்களாச்சும் படிக்காதவங்க, இன்னைக்கு ஃபைனல்ல நல்லா படிச்சு எழுதாங்க. நீ ஒரு மண்டையும் கூட படிக்கல, ஆனா முட்டை மார்க். முட்டை இருக்குல்ல, முட்டை போய் வேக வச்சு சாப்பிடு. மேம், எனக்கு முட்டை பொரிச்சாதான் பிடிக்கும், வேக வச்சா பிடிக்காது. இங்க நான் ஜீரோ மார்க்குன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ வந்து பொரிச்சது வேணுமா? ம், ரொம்ப சிரமம் உன்னைய வச்சுக்கிட்டு இந்த ஸ்கூல்ல. அம்மாக்கு இன்னைக்கே ஃபோன் பண்ணி நீ ஃபெயிலு, இவங்க மூணு பேரும் நல்லா படிக்காதவங்க, ஆனால் இந்த ஃபைனல்னால நல்லா படிச்சு நூறு மார்க் எடுத்தாங்கன்னு சொல்ல என் பேர் லூசி இல்லை. பேப்பரை பிடிச்சி தொலை. எல்லாரும் நம்ம கூட திரு திருன்னு தானடா முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க, எப்படி பாஸ் போனாங்க? ஒருவேளை பிட்டு கொண்டு வந்திருப்பாங்களோ? நான் முன்னாடி தானே அவங்க உட்காந்து எழுதுனாங்க. சரி, தெரியல, எப்படியோ நம்ம ஃபெயில் ஆயிட்டோம். நான் பூமாரி பாஸ் ஆயிட்டியா இல்ல ஃபெயிலா? மேம் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, அதை கேட்டு நீ சமாளிச்சுக்க. தயவு செய்து அந்த அடிக்கிறவன்லாம் வேணாம். அடிப்பேன், என்ன பண்ணுவேன்? ஹலோ மேடம், ஹலோ மேடம், உங்க பொண்ணு பூமாரி ஃபெயில் மேடம். மித்தவங்க எல்லாருமே நல்லா எழுதுனாங்க. அவங்க படிக்காதவங்க. ஃபைனல்ஸ்னால காலையில இருந்து நைட் வரைக்கும் தூங்காம படிச்சு இருக்க வந்திருக்காங்க. ஆனா உங்க பொண்ணு தான் ஒண்ணு கூட படிக்காம முட்டை மார்க் எடுத்திருக்கு. நான் பாத்துக்கிறேன் மேம். சரி, ஜீரோ மார்க் எடுப்பியா? முட்டை மார்க் எடுப்பியா? எம்மா அடிக்காதம்மா. வலிக்கி வலிக்கி. ஓடுறா கைப்புள்ள. ஆவுடி ஆவுடி நாயே. ஓடிட்டன்னா. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பா சாமியா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகானை அப்படியே அமுத்தி விட்டுருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். பாய். அப்பா சாமி.